அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு ஐயாயிரத்து நூற்றி இருபத்தி ஆறு, கொல்லம் வருடம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, குரோதி வருஷம் வைகாசி மூன்றாம் தேதி, ஆங்கிலம் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய வாரம் வியாழக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் வியாகதம். இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைய அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள். இன்றைய வாரசூலம் தெற்கு திசை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மகரம். இன்றைய ராகு காலம் பகல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உண்டு. குளிகை காலம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அர்த்த பிரகரணம் மாலை மூன்று மணி இருபத்தி மூணு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. காலான் காலம் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பன்னெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை உண்டு. இரவு நேர யமகண்டம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உண்டு. இன்றைய திதிசூன்ய ராசி சிம்மம் மற்றும் விருச்சிகம். ராசி அதிபதிகளான சூரியன் மற்றும் செவ்வாய் திதிசூன்யம் பெறும். முறையே சிம்மத்திலும் விருச்சிகத்திலும் இடம்பெறும் கிரகங்களும் திதிசூன்யம் பெறும். தொடர்ந்து ராசி கட்டத்தை பார்க்கலாம். மேஷத்தில் புதன் சுக்கிரன் இருக்காங்க. ரிஷபத்தில் சூரியன் குருவும் இணைந்திருக்காங்க. கடகத்தில் மாந்தி, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு சேர்ந்திருக்காங்க. இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் மக நட்சத்திரம் சிம்மராசி ஆகும். மக நட்சத்திரத்தில் பிறக்கிறதால இன்று பிறக்கும் அனைவருக்கும் கேது திசை இரண்டு வருடம் ஐந்து மாதம் இருபத்தி ஏழு நாள் இருக்கும். அதாவது ஆரம்ப தசை இருப்பு. மேலும் கிரகம் நின்ற நட்சத்திர பாதங்கள் பார்க்கலாம். சூரியன் கார்த்திகை இரண்டாம் பாதம், சந்திரன் மகம் மூன்றாம் பாதம், செவ்வாய் ரேவதி ஒன்றாம் பாதம், புதன் அஸ்வினி இரண்டாம் பாதம், குரு கார்த்திகை மூன்றாம் பாதம், சுக்கிரன் பரணி நான்காம் பாதம், சனி புரட்டாதி இரண்டாம் பாதம், ராகு ரேவதி ஒன்றாம் பாதம், கேது அஸ்தம் மூன்றாம் பாதம், மாந்தி புனர்பூசம் நான்காம் பாதம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம். இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் மகா நட்சத்திரம் சிம்ம ராசி, தசா இருப்பு கேது தசா இரண்டு வருடம் ஐந்து மாதம் இருபத்தி ஏழு நாட்கள். மேலும் இன்றைய தினத்தோட சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் உண்டு. நன்றி, வணக்கம்.